5 நிமிஷத்தில் உங்கள் முடி இந்த மாதிரி கருகருன்னு மாறணுமா? கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹேர் டையை ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கும் இந்த டையை வந்து ரெண்டு விதமாக தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் சேர்த்துருக்க பொருள்கள் எல்லாமே நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக நேச்சுரலாக நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தரத்துக்கான பொருள்கள் தான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை. 100க்கு 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அயன் கண்டென்ட்டும் இதில் சேர்ந்து கிடைக்க போகுது. இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஸ்ட்ராங்கான ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் வந்து கடாய் வந்து சூடாகட்டும். டைரெக்டாக நம்ம பொடியாக ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஆட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் நெல்லிக்காய் பொடி வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் டப்பாவில் இருந்ததுனால கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இந்த நெல்லிக்காய் பொடியை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். போட்ட உடனே டக்குன்னு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தான் பிடிச்சிக்கும். இது கூடவே வந்து நம்ம இன்னொரு பொடியும் ஆட் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் பொடி நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். அதை வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது சூப்பராகவே நேச்சுரலாகவே நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா கரிசலாங்கண்ணி பொடி. அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஒரே அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கட்டிகள் விழாமல் இந்த மாதிரி நல்லா நமக்கு ஃப்ரை ஆகிடும். கரிசலாங்கண்ணி இலையாக கிடைச்சா கூட தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இலை இல்லாதனால நெல்லிக்காயும் நான் கரிசலாங்கண்ணி பொடியுமே ரெண்டையுமே பொடியாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா தாராளமாக அதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தியிருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஒரு டைம் நான் அப்ளை பண்ணேன், நல்லா என்னுடைய ஒயிட் ஹேர்லாம் நல்லா சேஞ்ச் ஆனிச்சு. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நல்லா வந்து பிளாக்காக மாறி வந்துருச்சு பாருங்கள். கரிசலாங்கண்ணி பொடியும் நெல்லி பொடியும் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை.
ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை கலந்து விட்டுடலாம். நல்லா கரு கரு கருன்னு இருக்குது பாருங்கள் தண்ணி. நல்லா இந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நமக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கிடைச்சா போதும். நல்லா கலந்து விட்டுட்டோம். இது வந்து கொதிக்கட்டும். இது கொதிக்கும் பொழுது இதில் வந்து ஒரு இலையை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இலை. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா கரு கருன்னு வந்துருச்சு பாருங்கள். அயன் கடாயில் நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு அந்த அயன் கண்டென்ட்டும் நல்லா இறங்கி உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு இலை தான். நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கும். அது மட்டும் நல்ல ஒரு கருமையாகவும் மாற்றி கொடுக்கும். இது வந்து கற்பூரவள்ளி இலைகள் தாங்க. இந்த இலைகளை வந்து கிள்ளவே தேவையில்லை. நீங்கள் முழுசாகவே இதில் ஆட் பண்ணிடுங்க. அப்படி இப்படி ஒரு 5 இலை மட்டும் நான் எடுத்திருக்கேன். பெரிய பெரிய இலையாக இருக்கிறதுனால 5 இலை மட்டும் தாராளமாக நமக்கு போதும். இந்த 5 இலையும் உள்ளே வந்து ஆட் பண்ணிடலாம். அப்படியே முழுசாகவே நீங்கள் போட்டுருங்க. இது வெந்தாலே நமக்கு வந்து அதோட எசன்ஸ்லாம் நல்லா இதில் இறங்கிரும். கிள்ளினீங்கன்னா கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னா அதில் வந்து அரிசி எடுக்கிறது கஷ்டம். அதனால் இந்த மாதிரி முழுசாகவே போட்டுருங்க இலையை. அல்லது உங்களுக்கு கொத்தாக கிடைக்கிது அப்படின்னாலும் தாராளமாக கொத்தாவே உள்ளே போட்டுருங்க. பாருங்கள், இலை முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கும் அந்த இலையோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நம்ம இதை எடுக்கும் பொழுது நல்லா கருகருன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா வந்து இலை பிளாக்காக மாறிடும். இந்த இலையோட கலரை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அப்போ நம்ம முடியும் இந்த அளவுக்கு நல்லாவே கருகருன்னு மாறுங்க. இதை எடுத்து நீங்கள் கீழே வச்சு இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை எடுத்து நீங்கள் வடிகட்டினாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து அரிச்சு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது கரண்டி வச்சு நீங்கள் இதை அரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இலைகளை எல்லாம் எடுத்துடலாம். இந்த இலைகள் நமக்கு தேவையில்லை. ஆல்ரெடி இதனுடைய சாறு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். 5 இலை தான் போட்டிருந்தோம், அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டோம்.
ஃப்ளேமை வந்து குறைச்சி தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணி பாருங்கள் நல்லா வற்றி இருக்குது. இன்னும் கூட இதை வந்து சுண்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான 2 பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். கலர் வந்து நமக்கு இன்னும் கிடைக்கணும், நல்லா நம்ம முடியில் வந்து கருமையாக பிடிக்கணும் அப்படின்ட்டு நான் இன்னும் ஒரு பொருளை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது என்னென்னா கருஞ்சீரக பொடிங்க. கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு அதை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டைரெக்டாக அதாவது மருதாணியோ அவுரியோ ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் முடியில் நல்லா வந்து ஒரு கருமை நிறம் சூப்பராக பிடிக்கும், நல்லா கலர். இப்போ நம்ம இதில் வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா அவரி பொடி, அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் கூடையே சேர்த்துக்கிறேன், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்தோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவரி வந்து நல்லா ஒரு பிளாக் கலர் தான் கொடுக்கும். இது கூடவே நம்ம மருதாணியை ஆட் பண்ணும்பொழுது நமக்கு ரெண்டும் சேர்ந்து சூப்பரான இன்னும் நல்லா வந்து ஒரு கருமை நிறத்தை நமக்கு கொடுக்கும். அதனால் மருதாணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து போட்டோடனே ரொம்ப திக்காயிருச்சு, அதனால் பத்தாதனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டு தானே இருக்கோம், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நம்ம இறக்கிட்டோம்னா தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, நம்ம கொதிக்க வச்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நமக்கு செம்மையான ஒரு டை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படியே அரை மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் டேரெக்டாக நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். சூப்பரான டை நமக்கு கிடச்சிச்சு. அவரி பொடியை வந்து நீங்கள் தனியாக மருதாணியோடு சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் முடியில் வந்து பிடிக்கும். ஆனால் வந்து முகத்தில் வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் வர்றது, அந்த சாயம்லாம் இறங்கி ஒரு மாதிரி முகம் கருத்து போகிறது, அந்த மாதிரிலாம் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு ஹேர் டை இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு அரை மணி நேரம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். நல்லா ஓப்பன்லேயே வச்சிடலாம், ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு லைட்டாக இதில் ஆவி பறந்துக்கிட்டே இருக்குது. லைட்டாக ஆறிடுச்சு, கொஞ்சம் ஹீட்டும் இருக்குது. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை நல்லா தரத்துக்கான பொருட்கள் தான் இதில் வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் ஒரு பொருளை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடருங்க. இந்த காஃபி பவுடர் வந்து இதில் சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் இருக்கும். இது வெது வெதுன்னு இருக்கும் பொழுதே நம்ம இதை வந்து ரெடி பண்ணிடணும். இப்போ நம்ம காஃபி பவுடர் எடுத்துட்டோமா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், என்னுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணதை இதில் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த வெது வெதுன்னு இருக்கும்போது ஹீட்லேயே உங்களுக்கு நல்லா மெல்ட் ஆயிரும் காஃபி பவுடர். எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த காஃபி பவுடர் வந்து இதில் நல்லா வந்து மிக்ஸ் ஆயிடணும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான ஒரு டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதான். இதை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு நிறைய முடிகள்லாம் அங்கங்கே தெரியுது தலை சீவும் போது அப்படின்னா, கொஞ்சம் நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்கள் ஹேரில் எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக நீங்கள் டச்சப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தலையை வந்து சூப்பராக வாரிக்கலாம். நல்லா பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் மட்டும் விட்டிங்கன்னா போதும். அப்படியே இந்த கலர் வந்து அப்படியே ரொம்ப சூப்பராக உங்கள் முடியில் வந்து பிடிச்சிரும். பிடிச்சி உடனே நல்லா கரு கருன்னு மாற்றிடும் உங்கள் முடியை வந்து. அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். தலை ஃபுல்லாக வெள்ளையாக இருந்தால் கூட அப்படியே நல்லா கவர் பண்ணிடும், பிளாக் கலராக மாற்றிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஜென்டலாக, அதாவது ஆண்கள்லாம் சூப்பராக மீசைக்கு தாடிக்கு அருமையாக யூஸ் பண்ணலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் அவ்வளோ அருமையான ஹேர் டை. கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு நீங்கள் யூஸ் பண்ண பாருங்கள். வெறும் கையில் வந்து எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் கையெல்லாம் கண்டிப்பாக இந்த கருமை வந்து உங்களுக்கு பிடிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நீங்கள் ஃபுல்லாக ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரத்தில் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஹேரை வந்து நல்லா சீப்பு போட்டு சீவிக்கலாம். அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம் நீங்கள். இல்லைன்னா ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. இப்போ நான் கொஞ்சமாக என்னுடைய கைகளில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஹீட் இன்னும் குறையிலங்க, வெது வெது வெதுன்னு இருக்குது நமக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் டச்சப் பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு லிக்விடாக இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு கையில் வந்து நல்ல கலர் வந்து பிடிக்குது பாருங்கள். சுத்தமாக உங்களுக்கு வந்து கலர் போகவே போகாது. ஃபர்ஸ்ட் டைமே எக்ஸலண்ட்டான உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள்.
கொஞ்சம் எடுத்திங்கன்னா போதும், உங்கள் ஹேரில் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது மாதிரி இருந்தால் எல்லா டையும் உங்கள் ஹேரில் நல்லா ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு இருக்காது. அவ்வளோ அருமையாக உங்கள் முடியில் வந்து செம்மையாக பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இந்த ஹேர் டை என்னுடைய ஹேரில் எப்படின்னு அப்ளை பண்ணி காட்டுறேன்.